தஞ்சாவூர் மாவட்டம் வேப்பத்தூரில் உள்ள நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படாமல் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர் இந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் சுமார் ஐந்தாயிரம் மூட்டைகள் மட்டுமே வைக்கக்கூடிய அளவிற்கு செட் அமைக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட இருபதாயிரம் மூட்டைகளில் பதினைந்தாயிரம் மூட்டைகள் மழையில் அணைந்துள்ளன மேலும் விவசாயிகள் கொள்முதலுக்காக கொண்டு வந்த நெல்களும் ஆங்காங்கே குவியலாக கொட்டிய நிலையில் மழையில் நனைந்து முளைக்கும் நிலையில் உள்ளது இதனால் மூட்டைகளை அப்புறப்படுத்தவும் மற்றும் நெல்களை கொள்முதல் செய்யவும் அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என விவசாயிகள் எச்சரித்துள்ளனர் தஞ்சை மாவட்டம் திருவண்ணாமூர் தாலுக்கா வேப்பத்துறை டிபிசியில் நான் நெல் கொண்டு போட்டு பதினஞ்சு நாளாக கிடக்கு குடிக்க நெல் ஒரு இருபதாயிரம் மூட்டை லாரி வந்து அடுக்கி வச்சுருக்காங்க அதனால் இங்கே நெல் கொள்முதல் இல்லாமல் இருக்குது இடையில் வந்து மழை பெஞ்சு நெல் நிறைய முளைச்சி சேதாரம் ஆகிட்டு இருக்குது விவசாயி நாங்கள் எல்லாம் ரா பார்க்கலாம் பதினஞ்சு நாளாக இங்கேயே போ படுத்து கிடக்கிறோம் அரசு உடனே இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து கொள்முதலுக்கு ஏற்பாடு செய்யவும் இல்லை என்றால் விவசாயிகளை கூட்டி நாங்கள் சாலை மறியல் செய்ய ஈடுபட விடணும் டிபிசிலு இருந்து டிபிசிலு ஏகப்பட்ட மூட்டை தேங்கி கிடக்கிறது விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அதுக்காக வண்டி பிடிச்ச மூட்டையெல்லாம் இருபநாறு மூட்டை கிடக்கு அதை எடுக்கிறதுக்கு ஆக்ஷன் எடுக்கலை வண்டி வர மாட்டேங்குது கொள்முதல் பண்ண மாட்டேங்கிறாங்க ரொம்ப மிகவும் பாதிப்பு அடைஞ்சு போயிருக்கோம் இதுக்கு உடனே அரசு நடவடிக்கை எடுக்கும்போது மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம் நீங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கலனால் நாங்கள் சாலை மறியல் போராட்டம் பண்ணுவோம் நாகை பனங்குடி அருகே விவசாயிகள் வழங்கிய நிலத்தில் சிபிசிஎல் நிறுவன ஆலையை விரிவாக்கம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர் சிபிசிஎல் நிறுவன விரிவாக்கத்திற்காக பனங்குடி கோபுராட்சபுரம் உள்ளிட்ட நான்கு கிராமங்களைச் சேர்ந்த ஐநூற்று எழுபது விவசாயிகளிடம் அறுநூற்று இருபது ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது இந்நிலையில் பனங்குடி அருகே ஆலை விரிவாக்க பணிக்காக ஜேசிபி எந்திரம் கொண்டுவரப்பட்டது அப்போது மறுவாழ்வு மற்றும் மில் குடியமர்வு நிவாரணம் வழங்காமல் நிலம் கையகப்படுத்தக்கூடாது என கூறி ஜேசிபி எந்திரம் முன்பு விவசாயிகள் நிலத்தில் படுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர் ஒரு பெண் மயங்கியதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது கருவாலு பட்டு மில்லு கூட்டி எடுத்துக்க தொகையை கேட்டு அஞ்சு வருஷம் பண்ணிட்டு இருக்கோம் இதுல மாவட்ட ஆட்சியர் ரெண்டாயிரம் பேருக்கு அப்ரூவ் பண்ணி அனுப்பிட்டாங்க மாவட்ட ஆட்சியர் ரெண்டாயிரம் பேருக்கு அப்ரூவ் பண்ணி பரிந்துரை பண்ணி அனுப்பியும் பரிந்துரை பண்ணி அனுப்பிட்டு ரெண்டரை வருஷம் ஆகுது ரெண்டரை வருஷம் ஆகி இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை இல்ல பணத்தை வந்து கொடுத்த பாடு இல்லை இந்த பகுதியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாய தொழிலாளர் குடும்பங்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க